பிஎன்சி டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஜூலை ஒன்னு தேசிய மருத்துவர்கள் தினம். இந்த தினத்திலேயாவது மருத்துவர்களோட நியாயமான கோரிக்கைகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் செவிசாய்ப்பாரா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் பதவி ஏற்றப்போ தங்களோட எல்லா கோரிக்கைகளையும் சீக்கிரம் நிறைவேற்றி தந்துடுவாங்கன்னு மிகுந்த நம்பிக்கையோடு இருந்த அரசு மருத்துவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சி இருக்கு. ஆனா இந்த திமுக அரசு ஆட்சி அமைத்த நாலு வருஷம் கடந்த பின்னாடியும் தங்களோட ஊதிய கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படல அப்படின்ற வலி ஒவ்வொரு மருத்துவரிடத்திலையும் அதிகமாவே இருக்கு. இந்த சுதந்திர இந்தியாவுல ஒரு உயிரை காப்பாத்தக்கூடிய அரசு மருத்துவர்களை அவங்க ஊதியத்துக்காக போராட வைக்கும் ஒரே மாநிலமா தமிழகம் இருக்குன்னு மருத்துவர்கள் எல்லாரும் வேதனையில இருக்காங்க. கருணாநிதி ஆட்சியில பிறப்பித்த இந்த அரசாணை முன்னூற்றி ஐம்பத்தி நாலு இன்னும் கிடப்பிலேயே கிடக்கு. இந்த அரசாணைய எங்களுக்கு அமல்படுத்தி கொடுங்கன்னு மேட்டூர்ல இருந்து சென்னைக்கு நடைப்பயணம் மேற்கொண்ட மருத்துவர்களை இந்த ஸ்டாலின் மாடல் அரசு கைது செஞ்சிருக்காங்க. திமுகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் அறிக்கை முன்னூற்றி ஐம்பத்தி ஆறுல அரசு மருத்துவமனைகள்ல உள்ள காலி பணியிடங்கள் உடனடியா நிரப்பப்படுவதோடு மட்டும் இல்லாம ஒப்பந்த நியமன முறையில இப்போ வேலை செய்யக்கூடிய மருத்துவர்களும் செவிலியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படுவாங்கன்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு வர அந்த காலி பணியிடங்கள் எதுவுமே நிரப்பப்படல. இந்த சூழ்நிலையில அரசு மருத்துவமனைகள்ல மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் பற்றாக்குறை நிலவி வருது. அது மட்டும் இல்லாம மருத்துவமனைகள்ல உள்கட்டமைப்பு வசதிகளும் நிறைவேற்றப்படாமலேயே இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில மருத்துவர்கள் எல்லாரும் மன வேதனையோடு என்ன சொல்றாங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி நான்கு மருத்துவ தினங்களை பார்த்துட்டோம். ஆனா மருத்துவர்களின் சேவையை அங்கீகரிக்கும் வகையில இந்த ஸ்டாலின் அரசு எங்களுக்காக எதையுமே செய்யல. இந்த மருத்துவ தினத்திலாவது மருத்துவர்களுக்கு அளித்த வாக்குறுதியை இந்த ஸ்டாலின் நிறைவேற்றுவாரான்னு மருத்துவர்கள் எல்லாரும் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இந்த நிலையில எங்களுக்கு வெறும் ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்ச போகுதுன்னு அரசு மருத்துவர்கள் எல்லாரும் புலம்புறாங்க. சரி, பொறுத்திருந்து பாப்போம் இந்த திமுக அரசு தமிழக அரசு மருத்துவர்களுக்கு நல்லது செய்யுமா செய்யாதான்னு.